கிளப்புங்கள்.
மாமாய் அழகு மான தூக்கலாமா?
ஐயோ யோ சிவனாண்டி, நீ பெத்த மகளாயா இது?
மாமன் வீரம் என்ன அதத்தான் நானும் பார்க்கலாம்.
ஐயோ, இம்பூட்டு அழகா இருக்காளே.
நான் ஒன்று சொல்லுவேன், தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
என்ன?
உங்க சாரி, அந்த மேட்சிங் பிளவுஸ் ரொம்ப சூப்பர்.
மாமா மலரும் தாவணி பூவில் தேனை எடுத்துக்க மாமா, கொலுசு போட்ட
ஐயோ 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 ஐயோ, என்ன ஃபிகரு, என்ன ஸ்ட்ரக்சரு!
காலில தாளம் போட்டுக்க மாமா.
நீ கட்டும் சேல மடிப்பு
பாடிய சும்மா கும்முன்னு டெவலப் பண்ணி வச்சிருக்கே, ஜிம்முக்கு போவியா? என் கூட புதர் பக்கம் வரியா? We'll discuss our future.
Loki, பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச டீ எதுன்னு சொல்லு.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
நாடி புரிஞ்சவங்க பிஸ்தா.
நம்மள நேர்ல மாட்டினா கூட்ட கிட்டு சுண்ணாம்பு அடிச்சு விட்டுருவேன்.
My God, so sexy.
நீ நாதஸ்வரம் போல வந்தா நாவி கமலம் நான்.
Zoo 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 zoo.
நீ ஏழு ஸ்வரம் போல வந்தா எட்ட ஸ்வரம் நான்.
வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு அவ்வளவோ விஷயங்கள் இருக்கு மாயில். கொஞ்சம் அந்த சவுத் பக்கம் வாயன் காட்டுறேன்.
சென்றாலும் என்னோடு என்னாலும் வந்த நிழலே வண்ண மயிலே.
வயசு ஏற ஏற சும்மா ஜிவ்வுன்னு இருக்காயா.
ஏய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
விடுறா விடுறா, இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த கட்டில் மேல பூவை போட்டு அதுல நான் படுப்பேன்டா.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லார்கிட்டயும் நான் ஒன்று சொல்லணும். எனக்கு லைஃப்பில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக மேரேஜ் ஆயிருக்கு. நான் வந்து மேரேஜ் பண்ணிவிட்டு என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது
அதுக்கு என்னங்கிறப்ப விஷம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்குது, குடிச்சிட்டு செத்து போ
அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நக்கு மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
<laughs>
என்ன பிகரு, என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதல்லவோ ஐஸ்.
18 வயது இளமொட்டு
குட்டி நல்லா இருக்குது ரோய். போனா இந்த மாதிரி குட்டியோட பெங்களூர் போகணும்.
மனது ஏங்குது பாய் போட.
இந்த புள்ளைய பார்த்தோன்னா வலிஞ்சுது, மேல வலிஞ்சதை நான் தொடச்சிட்டேன்.
வெள்ளிக்கிழமை தலை முழுகி
பியூட்டிஃபுல், வண்டர்ஃபுல், மார்பலஸ்.
மல்லிகைப்பூவ தலையில் வச்சேன் மல்லிகை.
முன்னாடி பெருசா இல்லைனாலும் பின்னாடி தாறுமாறா இருக்கா.
நம்மால நம்மள லுக்க விட ஆரம்பிச்சுட்டா லபக்குன்னு தாலியை கட்டி கபக்குன்னு கவிட்டு போயிட வேண்டியதான்.
ரொம்ப காஞ்சு போய் கிடப்பானுங்க போல இருக்கே.
Now cool it, mama.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
Yeah.
என்னடா ஒருத்தி கெஞ்சி கூப்பிடுறா, ஒருத்தி கொஞ்சி கூப்பிடுறா, வஞ்சி.
பொண்ணும் பெருசா இருக்கு, இடமும் பெருசா இருக்கு, எப்படியாச்சும் பேசி முடிப்பா.
தின்னாத கொக்கு உண்டா, பெண்ணில்லாம கிக்கு உண்டா?
பொன்னம்பாலத்துக்கு புடவை கட்டின மாதிரி நல்லா ஐட்டும் வெயிட்டுமா இருக்காளே.
தண்ணி வெறுக்கும் தவளை உண்டா?
அதை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே டார்லிங். டாம்.
கட்டுனா இவளை கட்டுறது, இல்லைன்னா காலம் பூரா ஆஞ்சநேய சாமியா வாழ்ந்துடுறது.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
முன்னாடியா பின்னாடியா?
நாளைக்கு என்ன ஆச்சு நாங்க எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? வீடியோ எல்லாம் அப்லோட் பண்ணுங்க, அப்பதான் நாங்க வந்து பாப்போம்.
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா?
கடவுளே, எனக்கு இப்ப இந்த மாதிரி ஒரு பப்பாளி பழத்தை பார்சல் பண்ண போறேன்.
நம்மளோட செல்லக்குட்டி ரெண்டு தொங்குது. செல்லக்குட்டி அழகா இருக்கு ப்ரோ. எப்படி இருக்கு பாத்தீங்களா? அடடடடா.
எக்ஸலன்ட்.
அடடடடட, என்னம்மா ஆடுறீங்க. ரீமாசனாவது கோமாசனாவது.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
இப்பவே கண்ணை கட்டுதே.
பின்னால கால வாரிட்டான் பட்டுங்க.
அடாடா.
Any imagination?
கோட்டை அம்மாடு உள்ளுக்குள்ள என்னாடு.
செம்மல்ல வளைஞ்ச வள்ளிக்கிழங்கு மாதிரி சும்மா இருக்கு. இதெல்லாம் கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன்டா.
யார பாக்குறது யார விடுறதுனே தெரியலையே.
என்ன கண்ணு கூசுது? என்னது இது?
ஃபர்ஸ்ட் நீங்க போறீங்களா நான் போட்டுமா?
நீ எதுக்கு வர?
என்ன செய்யலாம்?
வாயை பொத்தி தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் கட்டிட்டு தென்னந்தோப்புல மொத்த துணியை உருவி.
ரோஜா மலர் கூட்டம் பஞ்சாரத்தேன் தோட்டம் வந்தாய்.
ஆரம்பிச்சிட்டாங்களே ஆரம்பிச்சிட்டாங்களே.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா. நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
இருந்த காலனில கும்முன்னு ஒரு பொண்ணு வந்து
என்ன பண்றது?
क्या कर रहे हो?
பழத்தை பார்த்திருந்தேன் சுவாமி.
என்ன
ஃபீலிங்ஸ்?
இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா.
நல்லா சொல்றேன் கேட்டுக்க. உனக்கும் அந்த பொண்ணுக்கும் எஸ்கலேட்டர் இல்ல, ஹெலிகாப்டர் வச்சாலும் எட்டா.